வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஃப்ஜேக்கு அப்புறம் வினயாவையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலாய்ச்சி விட்டுறாரு ஸ்டேஜ்லேயே. என்ன நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Viyana அப்படின்ற ஒரு கண்டஸ்டன்ட் வந்து எஸ் உள்ளே வராங்க. Welcome பண்ணுறாரு விஜய் சேதுபதி சார். அவங்க ரொம்ப வெக்கப்படுறாங்க, பக்கத்தில் நின்றுட்டு அப்படியே ரொம்ப எனக்கு ரொம்ப நர்வஸாக இருக்குது சார் அப்படின்ற மாதிரி குழந்தை மாதிரி அவங்க பேசுகிறாங்க. உடனே விஜய் சேதுபதி சார், ஓ அப்படியா, உங்களுக்கு ரொம்ப நர்வஸாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே பாருங்க அங்கே போய் நின்றுக்கோங்க அப்படின்னோடனே, இல்லை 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 நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்னா, இல்லைம்மா நீ அங்கே போய் நில்லுமா, அங்கே ரெண்டு டேபிள் மாதிரி இருக்குது பாரு அப்படின்னோடனே, எங்கே இல்லை இல்லை நான் இங்கே நின்றுக்கிறேன் அப்படின்னோடனே ஆடியன்ஸ் எல்லாம் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா கண்டஸ்டன்ட் புதுசாக உள்ளே வர்றவங்களுக்கு வந்து அந்த பக்கம் என்ன இருக்குது அப்படின்றது, அந்த பக்கம் என்ன ஆக்டிவிட்டி அவங்க பண்ணணும் அப்படின்ற ஒரு இது கிடையாது. பட் ஆடியன்ஸ்க்கு வந்து தெரியும் அப்படின்றனால ஆடியன்ஸ் வந்து சிரிக்கிறாங்க. விஜய் சேதுபதி சார் வந்து அங்கே போமா அங்கே போமா அப்படின்ற மாதிரி செமையாக வந்து கலாய்க்கிறாரு. உடனே வந்து சரி சரி நான் அங்கே போகிறேன், அங்கே போகணுமா அப்படின்னோடனே, ஆமாம் நீ அங்கே போனால் தான் நீ இந்த பிக் பாஸ் விளையாட்டையே தொடங்க முடியும் அப்படின்னோடனே வினயா வந்து அங்கேருந்து போகிறாங்க. ஸோ இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் நடக்கவே அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸையும் வந்து காமிக்கிறாங்க கேமராவில். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பக்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பேசுறது வந்து குழந்தைத்தனமாகவும் இருக்குது, அந்த அவங்க பண்ணுறதும் குழந்தைத்தனமாக இருக்குன்றப்ப எல்லாருமே வந்து அதை என்ஜாய் பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விஜய் சேதுபதி சாரும் வந்து லைட்டாக கலாய்ச்ச மாதிரி பண்ணிவிட்டு அங்கே போமா போமா அப்படின்ற மாதிரி அங்கே போக வச்சுட்டு அவங்க வந்து லைக் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்கள், ப்ளூ பேட்சா ரெட் பேட்சா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் இல்லை நான் வந்து I'll go with red batch அப்படின்ற மாதிரி ரெட் பேட்ச் எடுத்துகிட்டு வராங்க. ஓகே, எதனால் ரெட் பேட்ச் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. எனக்கு பிடிக்கும் அவ்வளோதானா அப்படின்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவங்க குழந்தைத்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து நீங்கள் நேராக போய் ரைட் எடுத்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகே நான் மைக் எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு, ஆ ஆமாம் சரி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னோடனே, இல்லை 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 இந்தாங்க அப்படின்னு, இல்லைம்மா எடுத்துகிட்டு போங்கம்மா உங்களுக்கு யூஸ் ஆகுமா அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சார் வந்து ஐயோ ஒரு குழந்தைய வந்து உள்ளே அனுப்புகிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணி லைக் அதை விளையாட்டாக தான் பண்ணார். அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் எல்லார்ட்டையும் வந்து டாட்டா காமிக்கிறது வந்து குழந்தைத்தனமாக டாட்டா காமிச்சிட்டு போகிற மாதிரி விஜய் சேதுபதி சாரும் வந்து இடைவேளைக்கு பிறகு சந்திப்போம் அப்படின்ற மாதிரி உள்ளே போனார். ஸோ இந்த மாதிரி ஃபன்னான விஷயங்கள் வந்து ஸ்டேஜ்லேருந்தே ஆரம்பிச்சிருச்சு விஜய் சேதுபதியோட ஃபன் எலமெண்ட் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ அப்கமிங் டேஸில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றத நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.